திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெறும். இந்த விநாயகர் ஊர்வலம் தமிழகத்தில் பிரபல விநாயகர் ஊர்வலங்களில் ஒன்றாகும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 33ஆம் ஆண்டு வெற்றி விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. விநாயகர் ஊர்வலத்தை பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். இந்த விநாயகர் சிலை ஊர்வலத்தில் உப்பூர், ஆலங்காடு, தில்லைவிளாகம், ஜாம்பவனோடை, கல்லடிக்கொல்லை, தெற்குக்காடு, அரமங்காடு, மருதங்காவெளி உட்பட 19 பகுதிகளில் இருந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் விநாயகர் சிலைகள் எடுத்து வரப்பட்டு பங்கேற்றனர். முன்னதாக மதியம் 2:30 மணிக்கு துவங்கிய ஊர்வலம் ஜாம்பவனோடை வடக்காடு சிவன் கோவிலிருந்து புறப்பட்டு வைரவன் சோலை, ஜாம்பவனோடை தர்கா, மேலக்காடு, கோரையாற்றுப்பாலம் பகுதி வழியாக பதற்றம் நிறைந்த முத்துப்பேட்டை ஆசாத் நகர் சென்று அங்கிருந்து திருத்துறைப்பூண்டி சாலை பழைய பேருந்து நிலையம் சென்று அங்கிருந்து மிகவும் பதற்றமான பகுதியாக கருதப்படும் பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள நியூ பஜார், கொய்யாமுக்கம், பங்களாவாசல், ஓடக்கரை வழியாக செம்பவடவன்காடு அங்குள்ள பாமணி ஆற்றில் இரவு விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டது. மேலும் காவல்துறை சார்பில் கடந்த ஒரு மாத காலமாக பல முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தன. மாவட்ட வருவாய்த்துறை சார்பிலும் பணிகள் நடைபெற்று வந்தது. மேலும் காவல் நிலையம் கட்டுப்பாட்டு அறையில் முத்துப்பேட்டை முக்கிய பகுதியில் ஏற்கனவே இருந்த 75 நிரந்தர கண்காணிப்பு கேமராக்கள் மட்டுமின்றி ஊர்வல பாதை முழுவதும் 200 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு முத்துப்பேட்டை முழுவதும் கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டது. மேலும் ஊர்வலம் செல்லும் போது அதனை படம் பிடிக்க 100க்கும் மேற்பட்ட வீடியோ கேமராக்கள் சென்றது. அது மட்டுமல்லாது 20க்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமராக்கள் பறக்கவிடப்பட்டது. ஊர்வலம் செல்லும் பாதையில் கண்காணிக்க ஆங்காங்கே தற்காலிக கோபுரங்கள் அமைக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட இடத்தில் போலீசார் நிறுத்தி பைனாகுலர் பயன்படுத்தி கண்காணிக்கப்பட்டது. கண்காணிப்பு கேமரா பொருத்திய நடமாடு வாகனங்கள் வந்துள்ளன. மேலும் பதற்றமான பகுதிகளில் சாலையில் இருபுறங்களிலும் தடுப்பு கம்பிகள் கொண்டு வேலிகள், ஆஸ்பட்டாஸ் சீட்டு கொண்டு தடுப்பு வேலிகள் அமைத்து ஆங்காங்கே பேரிக்காடுகள் போடப்பட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்தப்பட்டது. அசம்பாவிதம் எதுவும் ஏற்பட்டால் தடுக்க ஆங்காங்கே கண்ணீர் புகை வாகனங்கள், தண்ணீர் பீச்சடிக்கும் வஜ்ரா வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் முக்கிய பகுதியில் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தன. ஊர்வலத்தை முன்னிட்டு திருச்சி மத்திய மண்டல ஐஜி சோஷி நிர்மல்குமார் தலைமையில் 3000 போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.